ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஸ்டோரி பார்க்க போறோம். ஒரு தடவை ஸ்ரீ கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரரான sri parasara bhattar ஒரு தடவை காட்டு, அதாவது ஃபாரஸ்ட்ல நடந்து போயிருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த காட்டுல திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். ரொம்ப நேரமா அவன் அவன் ஆத்துக்கே வரல sri parasara bhattar. அதுக்கப்புறம் சிஷ்யர்கள்லாம் நம்ம பயந்து போயிட்டார். ஸ்ரீ பராசர பட்டருக்கு என்ன ஆயிடுச்சு, இதோ ஆச்சோ தள்ளியே, நம்ம நம்ம அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டு அவ வந்து எங்க அவெல்லாம் தேடிந்து போனான். அதுக்கப்புறம் பராசர பட்டர் இது நம்ம மயக்கம் போட்டுன்னு இருந்தார். அதுக்கப்புறம் ஆற்றுல ஆசன் வந்து ஜலம் தெளிச்சா. அதுக்கப்புறம் பராசர பட்டர் ஏந்துட்டார். அதுக்கப்புறம் சிஷ்யர்கள்லாம் கேட்டா, ஏன் நீங்க ரொம்ப ரொம்ப லேட்டா வந்தீங்க, ஏன் மயக்கம் போட்டு உண்டிட்டோங்க அப்படின்னு கேட்டா. அனிமல்ஸ் ஏதாவது திருத்தி விட்டுட்டா என்னாட்டி என்னாட்டி அப்படிலாம் என்ன அப்படின்னு கேட்டா. அதுக்கு sri parasara bhattar சொன்னார், ஒரு வேடன் ஒரு குட்டி ரேபிட்டை தன்னோட பேக்ல போட்டு எத்தனை போயிட்டு போய்தான் போய்தான். ஆனா அவளோட அம்மா வந்து குட்டி முயலுக்கு குட்டி ரேபிட்டை நம்ம காப்பாத்தனா சொல்லிட்டு அந்த வேடனையே திருத்திண்டு வந்துதான். முதல்ல வேடன் உடல. அதுக்கப்புறம் அந்த அம்மா முயல் முயல் அம்மா ரேபிட்டை வேடனுடைய காலை பிடிச்சிடு பிடிச்சிட்டு அழுதுந்தது. அதை பார்த்த உடனே வேடனுக்கு ரொம்ப பாவமா போயிட்டு, அதனால சரின்னு அந்த குட்டி முயலை விட்டுட்டான். அதை பார்த்த உடனே தான் நான் மயக்கம் போட்டு உழுந்துட்டேன் அப்படின்னு பராசர பட்டர் சொன்னான். அதுக்கப்புறம் சிஷ்யர்கள்லாம், அம்மா ஆமா, இது இதுக்கு ஏன் நீங்க மயக்கம் போட்டு ஓண்டி விழுந்தீங்க அப்படி அப்படி என்ன, இது ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு கேட்டார் கேட்டார்களாம். பராசர பட்டர் என்ன சொன்னாராம், நம்ம என்ன இப்படி கேட்டுட்டீங்க, இதுல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு கேட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டாராம். அந்த ரேபிட்டுக்கு யாராவது saranagati சாஸ்திரம் சொல்லி கொடுத்தாளா, இல்லாட்டி வேடனுக்கு யாராவது saranagati சாஸ்திரம் சொல்லி கொடுத்தாளா? இல்லையே. இருந்தாலும் அந்த ரேபிட்டு வேடன் கிட்ட saranagati பண்ணிட்டு, வேடனும் அந்த அந்த அம்மா ரேபிட்டு saranagati பண்ணாத உடனே அவன் குட்டி அவன் குட்டி ரேபிட்டை விட்டுட்டான். அந்த saranagati பண்ணானா நிச்சயம் காப்பாத்துவா அப்படின்னு அந்த ரேபிட்டு தெரிஞ்சுக்கு பாருங்க.
saranagati பண்ணனா காப்பாத்தணும் அப்படின்னு வேடனுக்கு தெரிஞ்சுக்கு பாருங்க. இருந்தாலும் அந்த வேடனுக்கும் அந்த ரேபிட்டுக்கும் யாராவது saranagati சாஸ்திரம் சொல்லி கொடுத்தாளா? ஆனா இதெல்லாம் மனுஷாலான நம்மளுக்கு புரியாம போயிட்டே, அடியனுக்கு புரியாம போயிட்டே. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன், மயக்க போட்டு உண்டுட்டேன் அப்படின்னு பராசர பட்டர் சிஷ்யர்கள் கிட்ட சொன்னார். சமஸ்கிருத சமஸ்கிருதம்ல சுதஹ அப்படின்னாக்கா கை விடுறவன், அச்சுதஹ அப்படின்னாக்கா கை விடாதவன். நம்ம பெருமாள் பெருமாள் நம்மள கை விடவே மாட்டா இல்லையா? நம்ம saranagati பண்ணோம்னா நிச்சயம் பெருமாள் காப்பாத்துவார், எந்த டவுட்டும் இல்லை. திருவேங்கடமுடையான் தன்னோட ரைட் ஹேண்டை எப்படி வச்சிருந்திருக்கார்? தன்னோட திருவடியை காட்டி வச்சிருந்திருக்கா இல்லையா? அதுல நம்மளுக்கு என்ன சொல்றார்? என்னோட திருவடியை நீ சரணடைஞ்சேன்னா நான் உன்னை நிச்சயமா காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்றார். பெருமாளே சொல்லிட்டா நம்ம நம்ம நான் உன்னை காப்பாத்துறேன்னு நம்ம எது பயப்படணும்? நம்ம பேசாம சரணடைஞ்சிடலாமே. ரேபிட்டுக்கு புரிஞ்ச saranagati நம்மளுக்கும் சீக்கிரமா புரியணும்னு எம்பெருமானார பிரார்த்திக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.